அன்பின் தோழமைகளுக்கு இறையருள் நிறைக. கடந்த ஆகஸ்ட் எட்டாம் நாள் கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜி கர் மருத்துவமனையிலே அங்கே முதுகலை பயிற்சி மருத்துவராக பணியாற்றி வந்த ஒரு பெண் மருத்துவர் முப்பத்தாறு மணி நேரம் தொடர்ந்து பணியிலே ஈடுபட்டு சோர்வாக அங்குள்ள செமினார் ஹாலிலே ஓய்வெடுக்கச் சென்றபோது அங்கே வந்த கொல்கத்தா போக்குவரத்து காவல் தன்னார்வலர் சஞ்சய் ராய் என்ற என்பவன் உள்ளே நுழைந்து அந்த பெண்ணை சீரழித்து சிதைத்து வன்புணர்வு செய்து கொலை செய்தான். அது நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. ரிக்ளைம் தி நைட் என்ற பெரும் ஒரு பேரணியை தொடங்கினார்கள். மருத்துவர்கள் அதை எளிதாக கடந்து விடவில்லை. சற்றேறக்குறைய முப்பது நாட்களை ஒரு மாதங்களையும் கடந்தும் இன்றைக்கும் போராட்டங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. அது மேற்குவங்க முதலமைச்சர் அவர்களுடன் ஒரு பேச்சுவார்த்தையை நடத்த அழைத்த போது அவர்கள் சில நிபந்தனைகளை வைத்திருக்கின்றார்கள். இன்று வரைக்கும் அது பிரச்சனையாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இங்கே பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். மருத்துவ பணியில் ஈடுபடக்கூடியவர்களுக்கான நேர குறைப்பு, பணியிலே அவர்களுக்கு அழுத்தம் அதிகம் கொடுக்கக்கூடாது, வெளியிருந்து உள்ளே வந்து நபர்கள் யார் வேண்டுமானாலும் உள்ளே வரலாம் என்ற சூழ்நிலையை மாற்ற வேண்டும் என்ற பல்வேறு கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்கள். இதையெல்லாம் ஒட்டித்தான் கடும் அழுத்தத்திற்கு பிறகு மேற்குவங்க சட்டமன்றம், சிறப்பு சட்டமன்றம் உடனடியாக கூடியது. கூடி அதிலே மிக முக்கியமான ஒரு முடிவெடுத்தார்கள். இந்த பாலியல் வன்புணர்வில் ஈடுபடக்கூடிய குற்றவாளிகளுக்கு மரண தண்டனையை விதிக்கக்கூடிய சட்ட மசோதாவை அங்கே அறிமுகப்படுத்தினார்கள். அங்கே இருக்கக்கூடிய பாஜக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் எல்லாருமே இணைந்து இந்த மசோதாவை ஒருமுகமாக நிறைவேற்றியிருக்கின்றார்கள். மேற்கு வங்கத்திலே அபராஜிதா பெண்கள் குழந்தைகள் மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ற ஒரு சட்ட மசோதாவை அதனுடைய சில திருத்தங்களை மேற்கொண்டு பாலியல் குற்றங்களில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கவும், கூட்டு பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடும் குற்றவாளிகளுக்கு பிணையின்றி ஆயுள் தண்டனை வழங்கவும் அது வகை செய்கிறது. இப்போ மேற்குவங்க முதல்வர் அந்த வாதத்தின் போது ஒரு செய்தியை சொல்றாங்க. இந்த அபராஜிதா காவல் படை என்ற ஒரு சிறப்பு படை உருவாக்கி இது வழக்கில் விரைந்து முடிவெடுக்கப்படும் என்று சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. எப்போதெல்லாம் இது மாதிரியான பாலியல் வன்கொடுமைகள் நிகழ்கிறதோ அப்போதெல்லாம் வலைதளங்களில் பொதுமக்கள்லாம் குரல் எழுப்பாங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து தூக்கு தண்டனை கொடுக்கணும், இப்போ கடுமையான தண்டனைகளை கொண்டு வர வேண்டும் என்பது எல்லோருடைய குரலாக இருக்கிறது. இஸ்லாம் அதைத்தான் சொல்கிறது. தண்டனை கடுமையாக்கப்பட வேண்டும், குற்றங்கள் குறைய வேண்டும் என்று சொன்னால் தண்டனைகள் அதிகமாக்க கடுமையாக்கப்பட வேண்டும். திருமணமான ஆண் இந்த மாதிரியான ஒரு விபச்சாரத்தில் ஈடுபட்டால் கூட அவன் மரண தண்டனை விதிக்கப்படக்கூடியவன்.
திருமணமாகாதவன் என்று சொன்னால் அவனுக்கு நூறு கசையடிகள் விபச்சாரத்தில் ஈடுபட்டவனுக்கு கொடுக்க வேண்டும். ஆனால் கொலை செய்துவிட்டால் அவனுக்கு குற்றம் நிரூபிக்கப்பட்டால் மரண தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என்பது இஸ்லாமிய சட்டம் சொல்லக்கூடியது. இப்போ ஒரு கேள்வியெல்லாம் இவ்வளோ கடுமையாக இந்த தண்டனைகள் இருக்க வேண்டும் என்று சொன்னால், தண்டனையுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், குற்றங்களை குறைக்க வேண்டும் என்று சொன்னால் அவனுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையை பார்த்து மற்றவர்கள் நாம் இந்த குற்றத்தில் ஈடுபட்டிருந்தால் ஈடுபட்டால் நமக்கும் இந்த நிலைதான் வரும் என்ற அடிப்படையிலே அந்த குற்றத்திலிருந்து விலகுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எங்கெல்லாம் வந்து தண்டனைகள் எளிமையாக இருக்கிறதோ குற்றங்கள் பெருகத்தான் செய்யும். என்ன பண்ணிடுவாங்க இவங்க, ஒரு பத்து நாள் உள்ளே வைப்பாங்களா, அப்புறம் பிணையில வந்துடலாம் அப்படின்ட்டு சொல்லி. இன்றைக்கு பெரும் பெரும் குற்றங்களில் ஈடுபடக்கூடிய குற்றவாளிகள் தொடர்ந்து இந்த குற்ற வழக்கில் ஈடுபடுவதற்கு காரணம் என்ன? உள்ளே போனால் நாலு நாள் வெளியே வந்துடலாம். இன்றைக்கு ஒரு முதியவரை கடுமையாக அடித்து தாக்கி இருக்கிறார்கள் ரயிலில், அவரை மாட்டிறைச்சி வைத்திருக்கிறார் சொல்லி வெகு விரைவில் ரெண்டு நாள்லேயே அவங்க பிணையில் வெளியே வர்றாங்க. அப்போ இந்த படுகொலைகள், இந்த கும்பல் தாக்குதல்கள் அதிகமாகிக்கிட்டு தான் போகும். ஆனால் சட்டங்கள் மூலமாக தண்டனைகள் கடுமையாக்கப்படும் போது தான் அது ஒரு தீர்வாகும். நீங்கள் இதற்கு முன்பு உள்ள வழக்கில் பார்க்கலாம், ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல டெல்லியில ஓடும் பேருந்துல நிர்பயா படுகொலைக்கு பிறகு, வன்புணர்வு படுகொலைக்கு பிறகு சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டன. ஆனால் மரண தண்டனை அளவு போகலை. ஆனால் அதுக்கடுத்து குற்றம் குறைஞ்சிருக்கான்னா இல்லை. தினமும் இந்தியாவில் தொண்ணூறு பாலியல் வன்புணர்வுகள் நிகழ்வதாகவும், இந்தியாவில் ஆண்டுதோறும் முப்பத்தி ரெண்டாயிரம் பாலியல் வன்புணர்வுகள் வழக்குகள் பதிவாகுவதும் என்சிஆர்பி தகவல் நமக்கு தெரிவிக்குது. ஏன்னா என்ன காரணம் என்று சொன்னால், தண்டனைகள் எளிமையாயிரும், உள்ள போனால் வெளியே வந்துடலாம் என்பதுதான் அவர்களுக்கான ஒரு சூழ்நிலையுமே. இந்த முடிவு மேற்கு வங்க சட்டமன்றம் எடுத்த முடிவு வரவேற்க தகுந்த முடிவு. இந்தியா முழுவதும் இந்த பாலியல் வன்புணர்வு ஈடுபடக்கூடியவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என்பதை நாம் வரவேற்கிறோம். அதே வேளையிலே இந்த தண்டனைகளை கடுமையாக்கினால் மட்டும் குற்றங்களை ஒழித்து விட முடியுமா என்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. இது உண்மையில் சிந்தனைக்குரிய ஒரு வினாதான். ஆனால் இஸ்லாம் எடுத்த எடுப்பிலேயே நீங்கள் இந்த தண்டனையை கொடுத்து இந்த குற்றங்களை ஒழித்து விடலாம் என்று சொல்லவில்லை. இது இறுதி நிலை தான். அப்போ முதலில் இஸ்லாம் என்னென்ன நிலைகளை கொடி அந்த படிநிலைகள் வர வேண்டும். ஃபர்ஸ்ட் என்னவென்று சொன்னால், தீமைகளுடைய வாயிலை அடைக்கிறது, வாசலை அடைக்கிறது. தீய பார்வை விபச்சாரத்தின் பக்கம் இட்டு செல்லும், பெண்களுடைய உடையணியக்கூடிய விதம், ஆண் பெண் கலப்பு, அவர்களுக்குண்டான உரையாடல்கள், நெருக்கங்கள், இது போன்ற சூழ்நிலைகள் எல்லாம் அவர்களை தவறான வழிக்கு இட்டு செல்லும் என்பதனால் இஸ்லாம் இதில் சரியான வழிகாட்டுதலை வழங்குகிறது. ஆண்களும் பெண்களும் பார்வையை தாழ்த்தி கொள்ள வேண்டும், விபச்சாரத்தின் அருகில் கூட நெருங்காதீர்கள், ஆண் பெண் கலப்பு ஆபத்தானது என்பதை இஸ்லாம் தெளிவாக வலியுறுத்தி ஒரு ஆரோக்கியமான ஒழுக்க சூழ்நிலையை இங்கே கொண்டு வருகிறது. இது ரொம்ப முக்கியமானது. இந்த ஒழுக்க சூழ்நிலையை கொண்டு வந்த பிறகு அவர்களை எளிதிலே ஆண்கள் பெண்களை கவரலாம் என்ற அந்த ஆபாசமான உடை அணியக்கூடியது, ஆபாசமான பாடல்கள், நெருக்கங்கள், இவை எல்லாவற்றையும் இஸ்லாம் கட்டுப்பாடுகளை விதித்து ஒழுக்க வரம்பை அங்கே கொண்டு வருகிறது. உங்களுடைய சுதந்திரத்தினுடைய எல்லாம் எல்லை ஒழுக்கம்தான் அந்த சுதந்திரத்துடைய எல்லை என்பதை இஸ்லாம் திட்டவட்டமாக சொல்கிறது. இது முதலாவதான ஒரு படிநிலை. ஒழுக்க வா மாண்புள்ள ஒரு சமுதாயத்தை அதற்கான சூழலை உருவாக்குவது என்பது முதல் படிநிலை. அடுத்து மிக முக்கியமாக இஸ்லாம் கொண்டு வந்தது சிந்தனை மாற்றம். பெண்களை குறித்த பார்வை. பெண்கள் கண்ணியமானவர்கள், ஆணும் பெண்ணும் இங்கே சமம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே ஆணுக்கும் பெண்ணுக்கும் இஸ்லாம் சொல்வது உடல் அளவை பொறுத்த வரைக்கும் அவருடைய பணிகளும் பொறுப்புகளும் கொஞ்சம் ஒவ்வொருவருக்கும் வித்தியாசப்படலாம். ஆனால் ஆணுக்கும் பெண்ணுக்கும் சம நீதி என்று இஸ்லாம் சொல்கிறது. அவர்கள் இருவரும் இணைகள், பார்ட்னர், லைஃப் பார்ட்னர், அவர்கள் இணைகள். அவர்களுக்கு சம அந்தஸ்து, சம நீதி, சம உரிமை, சம வாய்ப்புகள் என்ற அடிப்படையில் இஸ்லாம் ஒருபடியாக பெண்களை உயர பிடிக்கிறது. அந்த அடிப்படையிலிருந்து பெண்களை குறித்தான ஒரு பார்வை மாற்றத்தை, சிந்தனை மாற்றத்தை இந்த சமுதாயத்தில் இஸ்லாம் விதைக்கிறது. பெண்கள் கண்ணியமாக பார்க்கக்கூடியவர்கள், பெண்களுடைய பாதுகாப்பை ஆண்களிடம் ஒப்படைக்கிறது, பெண்களை நிர்வகிக்கக்கூடியவர்கள் ஆண்கள். எனவே இந்த சிந்தனை மாற்றம் நிகழாத வரை இங்கே இந்த குற்றங்களை தடுத்து நிறுத்த முடியாது. வெறும் மரண தண்டனையினால் இந்த குற்றங்களை ஒழித்து விட முடியாது. முதலில் அதற்கான ஒழுக்க சூழ்நிலைகள், அதற்கு பிறகு இங்கே இருக்கக்கூடிய அந்த சிந்தனை மாற்றம், அதற்கு பிறகு இஸ்லாம் இந்த குற்றங்கள் நிகழும் போது எல்லாரும் எடுத்த உடனே கூப்பிட்டு வந்து மரண தண்டனைலாம் விதிக்க முடியாது. அதற்கான நீதி விசாரணைக்கான சரியான ஒரு வழிமுறையை வழங்குகிறது. சாட்சிகள் கொண்டு வர வேண்டும். அதற்கு பிறகுதான் இந்த தண்டனை என்ற முறையை இஸ்லாம் கையில் எடுக்கிறது. ஏனென்று சொன்னால் இதை வழிகாட்டியவன் இறைவன் வழிகாட்டினான். இறைவன் காட்டிய வழிதான் இந்த பூமியிலே அமைதியை நிலைநிறுத்தும், நீதியை நிலைநிறுத்தும். நீதியற்ற சமுதாயத்தில் அமைதி குலைந்து போயிடும். எனவே பெண்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் எங்கெல்லாம் இஸ்லாம் காட்டுகின்ற இந்த வழிமுறைகள், பெண் ஆண் பெண் கலப்புக்கு இல்லாத சூழ்நிலைகள், புறச்சூழ்நிலைகள், பெண்கள் குறித்தான சிந்தனை மாற்றம், பெண்களுக்குண்டான கண்ணியமும் உரிமையும் சம வாய்ப்பும் சம உரிமைகளும் வழங்கப்படுவது, குற்றங்கள் கடுமையாக்கப்படுவது என்றெல்லாம் எங்கே ஓரளவு நடைமுறையில் இருக்கிறதோ அங்கெல்லாம் பெண்களுக்கான பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அங்கே பெண்கள் கூட்டு பாலியல் வன்புணர்வுக்கெல்லாம் அவர்கள் எளிதிலே ஆட்பட்டு விட முடியாது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடப்பதும் அவர்களுக்கு உரிய தண்டனை கொடுப்பதும், இப்போ குற்றம் செய்யவே அவர்கள் அஞ்சுவார்கள். எனவே இந்த மேற்கு வங்க சட்டமன்றம் எடுத்த அந்த முடிவு வரவேற்க தகுந்த முடிவு. ஆனாலும் கூட வெறும் கண் தண்டனைகளினால் மட்டும் இந்த குற்றங்களை ஒழித்து விட முடியாது. இஸ்லாம் கூறுகின்ற இந்த படிநிலைகளை நாமெல்லாம் சிந்தித்து ஆராய்ந்து அதை நடைமுறைப்படுத்துவதற்கு விருப்பு வெறுப்பின்றி இந்த சிந்தனைக்குள்ளும் நாம் நம்முடைய பார்வையை செலுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு உலகத்தை சமைப்பதற்கு அனைவரும் இணைந்து முன்வர வேண்டும். அதற்காக இறை வழிகாட்டுதலை நாம் உறுதியாக பற்றி பிடிக்க வேண்டியிருக்கின்றது.